Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. காதல் வேண்டுவது உன் இதயத்தில் வாழ ஒரு குடியுரிமை, கல்யாணம் வேண்டுவது உன் மடியில் சாய ஒரு மடியுரிமை. தபு சங்கர் வரிகள். ஜெயராஜ் கூறிய வார்த்தைகளை கேட்டு திகைத்தாள் மீரா. இன்னும் தொடர்ந்தார் ஜெயராஜ். டாடி, உங்க ஸ்தானத்துல இருந்து ரகு தங்கச்சிங்களை பார்த்துக்குவாரு, அதனால அவருக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நீ கேட்டிருந்தா நிச்சயமா நான் கல்யாணம் பண்ணி கொடுத்து தான் இருப்பேன். ஆனா அது ஆத்மார்த்தமா இருந்திருக்காது. உனக்காக மட்டும்தான் அதை செஞ்சிருப்பேன். ஆனா இப்போ மனசால உணர்ந்த முழு மனசோட முழு திருப்தியா நான் உணர்றேன்டா குட்டி. ரொம்ப சந்தோஷமா உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். அவரை வீட்டோட கூட்டிக்கிட்டு வர்றது கூட உன்னை பிரிய முடியாதுன்னு மட்டும் இல்லை, அவரை விட்டுடக்கூடாதுன்னு தான். டாடி ரொம்ப ரொம்ப ஹாப்பிடா குட்டி, நீ ஜெயிச்சிட்ட. அதை கேட்டு அவள் விழிகள் ஆனந்த கண்ணீரை பொழிய மீண்டும் அவரை அணைத்து கொண்டாள். வேலைகளை எல்லாம் அவசர அவசரமாக முடித்து கொண்டிருந்தாள் மீரா. சாதனாதான் அவள் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் திணறினாள். ஏன் மீரா, என்ன ஆச்சு என்று அவள் கேட்டது எல்லாம் மீராவின் காதில் விழவே இல்லை. ஒரு வழியாக எல்லாவற்றையும் முடித்துவிட்டு, சாது, ஏதாச்சும் இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் மட்டும் எனக்கு கால் பண்ணு என்றவாறே தன் செல்போனை எடுத்து பைக்குள் திணித்தபடி கிளம்பிய தோழியை அர்த்தத்தோடு பார்த்தாள் சாதனா. ஏன் இவ்வளவு அவசரம் என்று அவளுக்கு இப்பொழுதுதான் புரிந்தது. மீரா, நீ போற வேகம் சரியில்லை என்றவளை நிமிர்ந்து பார்த்தாள் மீரா. அவள் குறும்பு சிரிப்போடு தலை சாய்த்து அவளை பார்த்ததும் கண்டுகொள்ளாமல் நடந்தாள். கல்யாணத்துக்கு முன்னாடியே குழந்தை வந்தா எல்லாரும் தப்பா பேசுவாங்கடி. அவள் கோரியதை கேட்டு அங்கே இருந்த அலங்கார பூச்சாடியை தூக்கி அவள் மேல் எறிந்துவிட்டு சென்றாள். தன்னை அது தாக்கி விடாதவாறு லாவகமாக அதனை பற்றி கொண்ட சாதனா, காதல் படுத்துற பாட்டுல கொலைக்காரி ஆயிடாதடி என்றாள். அவள் கூறியது எல்லாம் காதில் விழாதவாறு காட்டிக்கொண்டு அங்கிருந்து மாயமாகவே மறைந்து விட்டாள் மீரா. அடிப்பாவி என்ற வாயின் மேல் கை வைத்தாலும் சாதனாவின் மனதிற்குள் அவ்வளவு சந்தோஷம். காரில் ஏறி அமர்ந்த மீராவிடம், வீட்டுக்காமா என்றார் முருகவேல். அவள் பதில் உரைக்காமல் அவரை முறைத்தபடியே இருந்தாள். என்னாச்சுமா? நேத்து டாடி ரகு வீட்டுக்கு போனது, உங்ககிட்ட அட்ரஸ் கேட்டது, அவர் நம்பர் வாங்கினது, எங்க கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னது எல்லாத்தையும் ஏன் என்கிட்ட மறைச்சிங்க? அது ஐயா தான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாருமா. உங்களுக்கு என்னை விட அவர் தான் முக்கியமானா நேத்து எல்லாம் எவ்வளோ பதட்டத்தில் இருந்தேன் தெரியுமா? இன்னைக்கு பல மடங்கு சந்தோஷத்துல இருக்கீங்களேம்மா. நான் சொல்லிட்டு இருந்தா அது கிடைச்சிருக்குமா? அவள் இதழில் புன்னகை அரும்பியது. ஆனாலும் உங்க மேல கோபமாக தான் இருக்கேன் என்றாள் அதனை மறைத்து கொண்டு. அவர் தன் பார்வையை மேலே பார்க்க, என்ன பார்க்குறீங்க என்றாள். இல்லை, என் மேலேயே இவ்வளவு கோபம்னா ரகு சாரோட நிலைமை என்னன்னு நினைச்சு பார்த்தேன். தன் முகத்தை சுருக்கியவள், அதுக்கு உண்டு இல்லைன்னு பண்ணதான் இப்போ போறேன், அவர் வீட்டுக்கு போங்க.
தனக்குள் சிரித்து கொண்டே காரை உயிர்ப்பித்தார். மீராமா, சார் ஆஃபீஸில் இருக்காரோ என்னவோ, கால் பண்ணி கேட்டீங்களா? இல்லை, கால் பண்ணல. ஆனால் கண்டிப்பாக வீட்டில் தான் இருப்பார், எனக்காக காத்துக்கிட்டு. சொல்லும்போதே அவள் குரலில் தெரிந்த நம்பிக்கையையும் பெருமையையும் உணர்ந்து மகிழ்ந்து போனார் அவர். பால்கனியில் நின்றிருந்தான் ரகு. எவ்வளவு நேரமாக அங்கேயே நிற்கிறான் என்று அவனுக்கே தெரியவில்லை. கால்கள்தான் இவனுக்கு வலிக்குமோ வலிக்காதா என்று காற்று கூட அவனை தழுவியபடி கேட்டுச் செல்ல இமைகளையும் சிமிட்ட மறந்து அந்த காம்பவுண்டின் வாயிலையே பார்த்து கொண்டு இருந்தான். நேரம் ஆக ஆக அவன் உணர்வுகள் வெடித்து கொண்டு இருந்தன. அவனை காப்பாற்றவென்றே அந்த நீல நிற ஸ்குவாடா கார் கேட்டை தாண்டி உள்ளே நுழைய அதுவரை இழுத்து வைத்திருந்த பொறுமையெல்லாம் காற்றில் பறந்தது அவனுக்கு. வேகமாக கதவை நோக்கிச் சென்றான். அவள் கதவை தட்டி கூட நேரத்தை வீணாக்கிவிடக்கூடாது என்று அவள் மூன்றாம் ஆண்டை வந்து சேரும் முன் கதவை திறக்க ஓடினான். அவள் கை அழைப்பு மணியை தீண்டுவதற்குள் கதவு திறந்து கொள்ள அடுத்த நொடி அவள் கைப்பிடித்து உள்ளே இழுத்து கதவை சாத்தி தாழிட்டான். அவள் எதுவும் பேசும் முன் அவளை இறுக்கி அணைத்து முகம் முழுவதும் முத்தங்களை அள்ளி தெளித்தான். சில நிமிடங்கள் அங்கே முத்தத்தின் சத்தம் மட்டுமே எதிரொலித்து கொண்டிருந்தது. முத்தங்களை முடித்து மூச்சு வாங்கியவன் அவள் கன்னம் தாங்கி பார்வையை அவளிதழில் பதித்தான். இப்போது அவனை முந்திக் கொண்டாள் மீரா. அழகான ஒற்றை கவிதை. தன் புலமையை அவளே இப்பொழுதுதான் அறிந்து கொள்கிறாள். சில நிமிடங்கள் கழித்து அவனை விடுத்து சுவற்றில் சாய்ந்து நின்றாள். அன்னைக்கு பயத்தில் கொடுத்தேன், இன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் லவ் மட்டும்தான் என்றாள் கண்கள் சிமிட்டி. தன் சட்டையின் முதன் இரண்டு பட்டன்களை விடுவித்தவன் அவள் முகத்தை இழுத்து தன் நெஞ்சின் மேல் வைத்து அவள் காதை அழுத்தி பதித்தான். அவனுடைய இதய துடிப்பு இரண்டு மடங்கு, இல்லை இல்லை மும்மடங்கு வேகத்துடன் பயணித்து கொண்டிருக்க அதைவிட இனிய இசை இல்லை என்பது போல் சுகமாக கண்கள் மூடி உணர்வால் சுகித்தாள் அவள். சில நிமிடங்கள் கழித்து அவள் விலக முற்பட தன் கரத்தினை விலக்கிக் கொண்டான். முகத்தை அவன் மேலிருந்து எடுக்காமல் கொஞ்சமாக திருப்பி அவன் நெஞ்சில் ஒரு முத்தம் வைக்க திகைத்து ஓர் அடி பின்னே நகர்ந்து விட்டான் ரகு. அவன் கண்கள் தானாக மூடிக்கொள்ள உதடு குவித்து மூச்சை இழுத்து விட்டான். சில நொடிகள் அவன் தவிப்பை ரசித்தவள் மெல்ல அவனை நெருங்கி அவன் சட்டையின் பட்டன்களை அணிவித்துவிட்டு மூடியிருந்த அவன் இமைகளின் மேல் மென்மையாக முத்தம் வைத்தாள். அவன் கன்னங்கள் தாங்கி நெற்றியில் அழுத்தமாக தன் இதழை பதித்தாள். அவ்வளவுதான். அவனை வாட்டிய உணர்வுகள் எல்லாம் எங்கே சென்று ஒளிந்து கொண்டதோ தெரியவில்லை. அப்படியே அவன் முகத்தில் மென்மையான அமைதி படர்ந்தது. அவனிடம் இருந்து விலகி சென்று சோஃபாவில் அமர்ந்தாள். அவளை தொடர்ந்து சென்றவன் அவள் அருகில் கீழே தரையில் அமர்ந்து கொண்டான். அவள் கால்களை கட்டி கொண்டு அவள் மடியில் தலையை சாய்த்து கொண்டான். அவளும் தன் கரம் கொண்டு மென்மையாக அவன் தலையை வருடினாள். இருவருமே எதுவும் பேசவில்லை. சில நிமிடங்கள் கழித்து அவள் அப்படியே பின்பக்கம் சாய்ந்து கண்கள் மூடிக்கொள்ள ரகுவும் அவள் கால்களை விடாமல் பற்றியபடி அவள் மடியிலேயே கண்களை மூடிக்கொண்டான். இப்போது அவளுடைய ஒரு கை ஆதரவாக அவன் முதுகை அணைத்தபடி தோளை பற்றி இருக்க மற்றொரு கை தலை தலைக்கோதலை நிறுத்தாமல் செய்து கொண்டு இருந்தது.
என்ன தர உன்னை விட நம்போரிடமில்ல, இனி நாளை முதல் நானும் நீயும் வேற வேற இல்லை. என்னோடு வா இப்பயே வா. நீ வந்த நிழல் தந்த எதனாலோ ஒத்துக்கொண்ட, நீ பார்க்கும் போதும் பேசும் போதும் நெஞ்சில மின்னல் கண்ட, இனிமேல் என் வாழ்வே உன்னோடு, ஓ வருவேனே பின்னோடு. ஓ இன்னும் நூறு ஆண்டு நம்ம ஆயுள் வேணும், கைரேகை எல்லாம் தேஞ்சும் நம்ம ஆசை வாழும். ஓ அன்பு என்னும் வானோ என் உசுர் வர வேணும், ஓ மூச்சு காற்றில் நான் மூழ்கி மாய்ந்திட வேணும். கண்கள் நான்கும் பார்த்தும் பார்வை ஒன்றே வேணும், காலத்துக்கும் நீ வேணும். என்ன தர உன்னை விட நம்போரிடமில்ல, இனி நாளை முதல் நானும் நீயும் வேற வேற இல்லை. உன்னோடு நான் இப்பயேதான்.
அறைக்குள் நுழைந்த சேதுவை கண்டுகொள்ளாமல் தன் வேலையில் மூழ்கியிருந்தார் ஜெயராஜ். சார். ம் அப்படியே அமர்ந்திருந்தார். சில நிமிடங்கள் அழைத்து பார்த்தான். பின் பொறுமையாக காத்திருந்தான். ஆனால் அவர் வாய்ப்பே இல்லை என்பதைப் போல் அவர் செயல். அப்பா, அவ்வளோ பிடிவாதம்! தனக்குள் முனகிக் கொண்டவன் அவர் எதிரில் எப்பொழுதும் போல் அமர்ந்தான். தன் செல்போனை எடுத்து ஏதோ எண்ணுக்கு அழைத்தான். சேரா சார், நான் Sethu. Yeah, I am fine. No sir, one important matter. நேற்று நீங்கள் எனக்கு ஜாப் ஆஃபர் பண்ணியிருந்தீங்கல்ல, சேலரி பற்றி சொன்னீங்கன்னா எனக்கு ஓகேவான்னு பார்த்துட்டு இந்த ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட வந்துடுவேன். Oh okay sir, thank you thank you. அழைப்பை துண்டித்து விட்டு எதிரில் பார்த்தான். எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் போக கல்லூலி மங்கன் என்று பற்களை கடித்தான். அவரோ எதையோ டைப் செய்து கொண்டிருந்தார். சார், நான் ஜாப் ரிசைன் பண்ணுறேன் என்றான் இறுக்கமான குரலில். அடுத்த நொடி அவனுக்கு மெயில் வந்ததற்கான நோட்டிஃபிகேஷன் காட்ட அவசரமாக எடுத்து பார்த்தான். அவனை வேலையிலிருந்து தூக்கியிருந்தார் ஜெயராஜ். விருட்டென்று எழுந்தவன் thank you என்று விட்டு வேகமாக வெளியில் சென்றான். கதவை தாண்டி நின்றவனுக்கு அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை. கதவிலேயே முகத்தை முட்டி நின்றான். அவனுக்கு அழுகையாக வந்தது. மீண்டும் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான். இப்போது ஜெயராஜ் சிறு புன்னகையோடு தன் நாற்காலியை பக்கவாட்டில் திருப்பி அவன் வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அதை கண்டதும் முகத்தை சுருக்கி மீண்டும் முறுக்கிக் கொண்டான். அவரோ அதே புன்னகையோடு அவனை நோக்கி தன் இரு கையையும் விரித்தார். அவ்வளவுதான். குழந்தையைப் போல் அப்படியே அவரிடம் ஓடியவன் அவர் முன் மண்டியிட்டு அமர்ந்து போங்க சார் என்று முகத்தை திருப்பிக் கொண்டான். என்னை விட்டு போற மூஞ்சியை பாரு, சிரித்து கொண்டே அவன் தாடையில் இடித்தார். சாரி சார், நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது. டேய் விடுடா, அப்படியெல்லாம் எனக்கு எப்பவும் நடக்காது. சப்போஸ் அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் பெறாத பையன் சேது எனக்கு கூழோ கஞ்சியோ ஊத்த மாட்டானா என்ன?
அவர் முகத்தை பார்க்காமல் உதட்டை கடித்து அழுகையை அடக்கினான். அதெல்லாம் எனக்கு கோபம் இல்லை. எதுக்குடா என் வருங்கால மாப்பிள்ளைய அப்படி பேசுன? அவ்வா, இந்த சேது பையன் வாயிலிருந்து இவ்வளோ கெட்ட வார்த்தையா? என் பையன் இப்படியெல்லாம் பேசலாமா? தப்பில்லையா? அழுகை மறந்து சின்னதாக சிரிப்பு வந்தது. அவர் உள்ளங்கைகளை சேர்த்து பிடித்து அதில் தன் முகத்தினை புதைத்து கொண்டான். சரிவிடு, இனிமேல் இப்படியெல்லாம் பேசாத. எனக்கு பிடிக்காதுன்னு தெரியுமில்ல? எனக்கு பிடிக்காததை செய்யக்கூடாது, சரியா? பத்து வயது பிள்ளையை கண்டிப்பது போல் அது இருந்தது. நிமிர்ந்து அவரை பார்த்து புன்னகைத்தான். அவன் கன்னத்தில் செல்லமாக சின்ன சின்னதாக அடித்தார். சிரித்து கொண்டே வாங்கி கொண்டான் அவன். ஆமா, அவன் மேலதான் உனக்கு அவ்வளவு நல்ல அபிப்பிராயம் இல்லையே, அப்புறம் ஏன் அவ்வளவு கோபம்? ஒரு நாற்காலியை இழுத்து நெருக்கமாக எதிரில் போட்டு அதில் அவனை அமர வைத்து கொண்டே கேட்டார். எனக்கே தெரியல சார், என்னவோ மாயம் பண்ணிட்டான். ஏனோ அவன் மாப்பிள்ளை இல்லைன்றதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. அவ்வளோ கோபம். எப்போ என் மனசை ஊடுருவிக்கிட்டு போனானே தெரியல சார். சிறு நகையோடு எங்கேயோ பார்த்தபடி கூறினான். அவன் மச்சான் மச்சான்னு கூப்பிடும்போதா, இல்லை அடம் பிடிக்கிற குழந்தை மாதிரி ஏன் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணலன்னு என்கிட்ட உரிமையாக கோபத்தை காட்டினப்போவா, இல்லை நீ வேணும் மீரா அப்படின்னு உயிரை உருக்கி அவன் கேட்ட விதமா, எதுன்னு தெரியல. ஏதோ ஒன்று என்னை அவன் பக்கம் சாச்சிடுச்சு. அதுதான் என்னை மீறி நேற்று அவ்வளோ கோபம். ம். இது என்ன பதில் என்பது போல் இப்போது அவரை பார்க்க அவரோ பேனா கொண்டு டேபிளில் மெல்லமாக குத்தி கொண்டு இருந்தார். என்னாச்சு சார்? வீட்டில் நடக்கிறது எல்லாமே எனக்கு தெரியுமா சேது? மீரா ரகு விஷயத்தை தவிர என்று சொல்லி கிண்டலாக சிரித்தான் சேது. அவர் சிரிக்கவில்லை. என்னாச்சு சார் என்றான் சீரியஸாக. கீர்த்தி ரகு பத்தி? கண்கள் கலங்கிட கேட்டார். திகைத்தான் சேது. அது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.